ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உன்னி தோட்டத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் தோப்புலேருந்து வீட்டுக்கு போகிற பாதையில் ஒருத்தங்க இடத்துல இவ்வளவு அழகாக வரப்பில் உன்னி மூடு படர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ காணும் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உன்னி தோட்டம் மாதிரி பூத்து குலுங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நெட்டுக்க ஒரு பத்து மூடு வரிசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்குறதுக்கே இந்த சாயங்கால நேரத்தில் ஒரு பூஞ்சோலை மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூக்களை பாருங்கள், நல்லா ரெட் கலரு, ஆரஞ்சு, மஞ்சள் அப்படின்னு கலர் கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காயும் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு பூஞ்சோலை மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கூடாரம் மாதிரி, இதுவே ஒரு வேலி மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மாடெல்லாம் உள்ளே போயிருமுன்ட்டு இந்த உண்ணி மூட்டையை வேலிக்கு நட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கத்தாழையத்தான் வைப்பாங்க, இவங்க வந்து அப்படியே உண்ணி மூடை வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்புட்டு உண்ணி மூடை வச்சுருக்காங்க வேலிக்கு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் எந்த ஆடு மாடு தொந்தரவுமே இருக்காது. நல்லா அவங்களுக்கு மறைவாயிருச்சு பாருங்கள். அது கூடாரம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூக்கள் பூஞ்சோலை வனமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் பழம் ஏகப்பட்ட பழம் இருக்குது. பழத்தெல்லாம் நாங்கள் பறிச்சிட்டோம் பாருங்கள். எல்லாம் இப்போ காய் தான் இருக்குது. இன்னும் ஒரு நாலு நாளையில் இந்த காய் பூரா பழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். உண்ணி மொட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த பழைய காலத்தில் போடுறது மூக்குத்தி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பழைய காலத்தில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கல் வச்ச மூக்குத்திலாம் போட்டிருப்பாங்க, பாட்டிமாரெலாம் போட்டிருப்பாங்க. அதனால் இந்த உண்ணி பூவை வந்து மூக்குத்தி பூவுன்னு சொல்லிடுவாங்க. சின்ன பிள்ளைகள்லாம் இதை மூக்குத்தி பூன்னு சொல்லும். இதோட உண்மையான பேர் வந்து உண்ணி மூடு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? Thank you friends.